The Tamil Genius சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவரையுமே வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் முன்னேறுறதுக்கு என்ன செய்யணும்? கீழ்நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப ஏழ்மையில் இருந்தாலும் சரி, நம்ம எப்படி ஒரு நடுத்தரமாகவோ இல்லை அதை விட மேலேயோ வரணும்னா வர முடியும். ஒரு சிலர் வந்து மேலே வந்துடுறாங்க, ஒரு சிலர் கடைசி வரைக்குமே அடிமட்ட லெவல்லையே இருக்காங்க. அவங்களுடையது என்னதான் உழைச்சாலும் சரி, வர்றது வாய்க்கும் பத்தலை, வயிற்றுக்கும் பத்தலை, என்ன செய்கிறதுன்னு தெரியலை. ஏ இவங்க பல வகையில் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க, அல்லது பல வகையில் நண்பர்களுக்கு யாராருக்கோ கொடுத்து ஏமாறுறாங்க. இப்போ அது மாதிரி ஏமாந்தது நிறைய. இப்போ நான் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருப்பாங்க, அவங்க தான் துரோகிகள். அது உண்மையான நண்பனான்னு சொல்லி நமக்கு தெரியாது. அது கடன் வாங்குவாங்க, திருப்பி அவங்ககிட்ட வாங்க முடியாது. அதை பற்றி நான் இன்னொரு பதிவில் நான் எப்படி நண்பனா துரோகியாங்கிற ஒரு பதிவில் நீங்கள் அவசியம் பாருங்கள். எப்படி நண்பர்கள், உண்மையான நண்பர்கள் யார், அதில் துரோகிகள் யார், அடையாளம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை பின்னாடி நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ நமக்கு உண்மையான நண்பன் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்காங்க. இது திருமணமானவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. இல்லை திருமணம் ஆக போகுது, நான் வாழ்க்கையில் முன்னேறணும், திருமணம் ஆயிடுச்சு வாழ்க்கையில் முன்னேறலை, நான் திருமணம் ஆகி ஆக பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற உறுதி எடுத்துக்கிட்டு எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என்னன்னா, குடும்பத்தில் ஆள் நமக்கு பாதி பாதியாக இருக்கிற யாருன்னா நம்ம மனைவி. இப்போ மனைவி என்னும் மந்திரம் போடு, வாழ்க்கையில் முன்னேறு, இதுதான் இந்த தலைப்பு. இப்போ என்னுடைய நம்ம சொல்கிறது அனுபவ பதிவு. இப்போ வாழ்க்கையில் அடி ஒரு நல்ல லெவல்ல இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு எல்லாத்தையும் ஒன்றுமே இல்லாமல் இழந்து நடு ரோட்டுக்கு வந்து திருப்பி இந்த உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் யாருன்னா அது நிச்சயமாக மனைவியா மனைவியினால் மட்டும்தான். சில மனைவிமார்கள் இருக்காங்க, கணவன்மார்கள் சம்பாதிக்கிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு எதிர் வீட்டில் குடியிருக்கிற ஒரு பொண்ணு அம்மா, ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்க. கணவன் வந்து ஒரு பெரிய தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாரு. வீட்டில் சம்பாதிச்சுட்டு வந்து மாத சம்பளத்தை கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறாரு. அவர் இல்லாத நேரத்தில் இங்கேருந்து நிறையா பாத்திர பண்டங்கள்லாம் நிறைய வாங்குவாங்க.
வாங்கி எதுக்கடா இந்த அம்மா இவ்வளோ பாத்திரம் வாங்குதுன்னு கூட பேசுவாங்க மற்ற பெண்கள். வாங்கி அப்படியே தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. மாதம் ஆச்சுன்னா பருப்பு, புளி, அது இது எல்லாம். ஆனால் இது கணவனுக்கு தெரியாது. அவர் இதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டார். போவார், வருவார், சுற்றுவார், சம்பளம் வேலை உண்டு, தான் உண்டு. மனைவியை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுனா போச்சு, அன்னைக்கு ரணகலம் வரும், சாப்பாடு கிடைக்காது மூணு நாளைக்கு. இதெல்லாம் பார்த்து தான் பழகி அவர் வந்து சரிப்பா நமக்கு என்னவோ நடக்குது, மூணு வேளை சாப்பாடு போதுன்ட்டு அதே மாதிரி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது அல்ல வாழ்க்கை. நல்ல மனைவியாகப்பட்டவள் என்ன பண்ணுவான்னா மந்திரி, மனைவிதான் மந்திரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். இவர் என்ன பண்ணணும், பிஸ்னஸை பற்றியோ தன்னுடைய வேலையை பற்றி அடுத்து என்ன செய்ய போகிறோம். இப்போ பட்ஜெட் போடுறாங்க, அது மாதிரி பட்ஜெட் வந்து எத்தனை குடும்பத்தில் போடுறாங்கன்னு தெரியல. அதனால் என்ன பயன்கிறது எனக்கு அவ்வளோ இது கிடையாது. ஏன்னா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணோம்னா அது என்னமோ வாயை கட்டி வயிற்றை கட்டின்னு நல்லது எதையுமே அனுபவிக்க முடியாது. அதனால் அவசிய தேவைகளுக்கு மாத ஜாமான்கள் வாங்கிக்க வேண்டியது. மா சில பேருக்கு வந்து இருபதாம் தேதிக்கு மேலேயே காசு இல்லாமல் போயிடும். கடன் எங்கேயாவது வாங்கலாமா அப்படின்னு சுற்றுவாங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு உணவை வந்து சாதாரணமான உணவு, ஒரு காசு இருக்கும்போது பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போவாங்க. அங்கே வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஒரே நாளில் சாப்பிடுவாங்க. டேட்டு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அப்படியே சுருக்கிடுவாங்க. கையில் பைசா இருக்காது. அவசர செலவுக்கு பக்கத்தில் ஓடி போய் கடன் கேட்பாங்க. இல்லைன்னா அடகு வைக்கணுங்கிற ஒரு கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகி, ஆ நகையை கொடு, வளையலை கொடு, கம்மலை கொடு அப்படின்னு போய் பக்கத்தில் அடகு கடையில் போய் அடகு வச்சு அதை வாங்கி அதை செலவு பண்ணிவிட்டு திருப்பியும் மறுபடியும் அந்த பணத்தை பணத்தை கட்டாமல் அது முங்கி போயிடும். கீழே வீட்டு கடைசியில் கேட்டால் என்னடா நகை எங்கன்னு கேட்டால் எல்லாம் அடகு கடையில் இருக்குது, எல்லாம் படிக்க போயிருக்கும்பாங்க. இது ஒரு வார்த்தை. அடிக்கடி ஸ்கூலுக்கு போகுது, நகை எங்கன்னா அடிக்கடி ஸ்கூலுக்கு போகுது. இது பெருமை அல்ல. அதனால் மனைவிங்கிறவங்ககிட்ட நம்ம இவ்வளோதான் வருமானம் வருது, இதுக்குள்ளே நம்ம குடும்பம் நடத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா, நான் என்னுடைய அனுபவம், மனைவி கரெக்டான முறையில் செலவு பண்ணி கரெக்டாக மாதம் மாதம் மிச்சம் பண்ணி ஒரு முதலீடு நிச்சயமாக ஒரு அமௌண்ட்டை அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. அந்த பணம் நீங்கள் நம்ம வேலை செய்கிற இடத்துல இருந்து வெளியே வந்து ஒரு சின்ன மளிகை கடையோ ஒரு சின்ன பெட்டி கடையோ அல்லது ஒரு சின்ன தொழில், உங்களுக்கு கம்ப்யூட்டர் நல்லா தெரியும், இல்லை எடிட்டிங் மற்றது எல்லாமே தெரியும்னு சொன்னால் கூட ஒரு கம்ப்யூட்டர் ஒரு சென்டர் மாதிரி கூட போட்டு, ஒரு ஜெராக்ஸ் சென்டர் கூட போட்டு, அதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இன்றைக்கி வந்து நிறைய லோன் கிடைக்கிது.
அதனால் அங்கே வந்து மனைவியும் வந்து நம்ம கடையில் உட்காந்து கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் நமக்கு சரிபாதி சரிபாதியான பொறுப்பு எடுத்துக்கிறது மனைவி. அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசி நிச்சயமாக வந்து நம்ம அடுத்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே உறுதி எடுத்துக்கிட்டு உழைச்சி செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். இது ஏன் க சொல்கிறேன்னு சொன்னால், காலம் போன காலத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வயசுக்கு அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்ட் ஆகிட்டு பணம் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப அவதிப்படுறாங்க. இருபது வயசுலேருந்து ஐம்பது அறுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட காசை பற்றி கவலைப்படாமல் நிறைய செலவு பண்ணிட்டு கடனை வாங்குறது, வீட்டில் வீட்டு பேரில் கடனை வாங்குறது, எல்லாமே கடனே வாழ்க்கை அப்படிங்கிறத அதை பற்றி பெருசாக நினைக்கிறதே இல்லை. அவங்க தான் கடைசியில் அறுபது வயசுக்கு பிறகு என்ன பிள்ளைங்களும் ஹெல்ப் பண்ணலை, பிள்ளைங்களை நம்புவாங்க, பிள்ளைங்கள்லாம் அவங்க குடும்பத்தை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடும், பணம் அவங்களுக்கும் பற்றாக்குறையாக இருந்து இவங்க கடைசியில் அவங்களுக்கும் பாரமாக சுமையாக எல்லாருக்குமே சுமையாக மாறுவாங்க. இதுக்கு ஒரே வழி, உங்களுக்கு வயசு இருக்கும்போது நல்லா உழைச்சி பணத்தை சேர்த்து வச்சு அதை ஒரு நல்ல முதலீடாக்கி பிற்காலத்துக்கு உங்களுக்கு உதவுற மாதிரி பண்ணிக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். வயசு இருக்கும்போது நல்லா உ உழைச்சி சம்பாதிங்க. அதை மனைவி கிட்ட கொடுத்து மனைவியும் நீங்களும் அதை சேர்த்து வைங்க. அதை வச்சு ஒரு தொழில் தொடங்குங்க. நல்லா முன்னேறதுக்கான வாய்ப்பு மனைவி கிட்ட சாவி இருக்குது. அதை பயன்படுத்துகிற விதத்தில் இருக்குது. ஆனால் கவனம், சில மனைவிமார்கள் வரக்கூடிய பணத்தை தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு அப்படியே கடத்துவாங்க. அதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா அது அவங்க தவறு இல்லை. ஒருவேளை அவங்க பிறந்த வீடு ரொம்ப வறுமையில் இருக்கலாம், சவ செய்யலாம். ஆனால் எதை செஞ்சாலும் கணவனுக்கு தெரிஞ்சு இந்த அம்மா கொடுக்கணும். மனைவிமார்கள் தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு செய்கிறது தவறு இல்லை. ஆனால் கணவனுக்கு தெரிஞ்சு அதை கொடுத்தா நன்மை. இப்போ மனைவி என்னும் சொல்லே மந்திரம், மனைவி என்னும் மந்திரக்கோள் எல்லாமே மனைவிக்கு கையில் சாவி இருந்தால் நிச்சயமாக உயர்வு நிச்சயம். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். மனைவியாகப்பட்டவள் பண விஷயத்தில் அவங்க வந்து ம மந்திரியாக இருக்கணும், அவங்க வந்து பொருளாளராகவும் இருக்கணும். இருந்து அந்த குடும்பத்தை வழி நடத்தி குழந்தைங்களை படிக்க வச்சு புது தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முதலீடு கொடுத்து அந்த நேரம் நகை நட்டை கூட கழட்டி கொடுப்பாங்க. ஆனால் அது தேவையில்லை. நம்ம வந்து சரியான முறையில் சேமிச்சு சேமிப்பு பண்ணோம்னா இல்லை சீட்டு போடலாம். அதை பற்றி நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். இப்போ நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவரை போலவே தெய்வீக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டு, சிறந்த பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த பாட்டு என்னென்னா, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டின்னு ஒரு பாட்டு வரும். அதில் சம்பாதிச்ச காசை அம்மா கிட்ட கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு அவங்க எழுதியிருப்பாங்க. அது நிச்சயம் நூற்றுக்கு நூறு உண்மை. அம்மா கிட்ட மட்டும் இல்லை, மனைவி கிட்டையும் அந்த சம்பாதிச்ச காசை கொடுங்க, கவலை இல்லாமல் இருங்க. நிச்சயமாக மனைவி ஆற நூறு ஆக்குவாங்க அப்படிங்கிறத இது உறுதி. இது அனுபவத்தில் பார்த்தது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.